Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ சீரிஸ்ல CLASS 94 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதுல கிளாஸஸ் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ சீரிஸ்லயும் உங்களுக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. விஜயா அரை மணி நேரத்தில் 540 வார்த்தைகளை தட்டச்சு செய்கிறார். 9 நிமிடத்தில் அவர் எத்தனை வார்த்தைகளை தட்டச்சு செய்வார்? ஸோ அரை மணி நேரம் இங்க நிமிடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டையுமே நிமிடமா மாத்திக்கோங்க. அரை மணி நேரம் அப்படின்னா 30 நிமிடம். ஸோ 30 நிமிடத்துல 540 வார்த்தைகள் வந்து தட்டச்சு செய்யறாங்க. அப்போ 9 நிமிடத்துல எத்தனை வார்த்தைகள் தட்டச்சு செய்வாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ஓகேவா? ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம MDH மாடல்லையே போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆட்கள் நாட்கள் மணி நேரம் மேல மீதி எதா இருந்தாலும் கீழே இல்லையா? ஸோ இந்த இடத்துல மணி நேரம் மட்டும் கொடுத்துருக்காங்க, மீதி 540 வார்த்தை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதை கீழே எழுதிக்கோங்க. அதே மாதிரி 9 நிமிடத்துக்கு எத்தனை வார்த்தைகள் தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. அப்படியே குறுக்கு பெருக்கல் பண்ணுங்க, ஆன்சர் 30x equal to 9 into 540ன்னு கிடைக்கும். கரெக்டா? ஸோ x equal to 9 into 540 divided by 30ன்னு கிடைக்கும். இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா ஆன்சர் பாருங்க, 0க்கு 0 அடிஞ்சிடும், 3 அடிச்சா இது 3 டைம், 3 into 54 answer 162ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 162 வார்த்தைகள். ஓகேவா? ஸோ அதாவது அவங்க கொடுத்துருக்க அரை மணி நேரத்தை நிமிடமா மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அப்படியே அரை மணி நேரம்னு சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா தவறா வரும். ஓகேவா? அடுத்து simplification டாபிக்ல ஒரு கொஸ்டின் பாருங்க. 2 power 3 whole square divided by 5 power 3 into 125 whole power 2 by 3 divided by 2 power 4. இது எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்? பவருக்கு மேல பவர் இருந்தா பவர் ரெண்டையும் பெருக்கிக்கலாம். அப்ப 3 2 6 டிவைடட் பை 5 பவர் 3. ஸோ 125 5 பவர் 3ன்னு எழுதலாம், ஹோல் பவர் 2 by 3 divided by 2 power 4. So இப்போ 2 பவர் 6 டிவைடட் பை இதை இந்த சைடு கொண்டு வந்துருங்க, 5 பவர் 3 இன்ட்டு 2 பவர் 4 இன்ட்டு இதை பார்த்தீங்கன்னா பவருக்கு மேல பவர் இருந்தா நம்ம பவர் ரெண்டையும் பெருக்கலாமா? பெருக்கும் போது இது வந்து மல்டிப்ளைல இது டிவைடட் பைல இருக்கும், அடிச்சிருங்க. ஸோ 2 power 6 divided by 2 power 4 equal to 5 power 2 into 5 power 2 divided by 5 power 3. So இது என்ன ஆகும்? இதில் இருக்க 4 அடிஞ்சிரும், மீதி 2 மட்டும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் 2 அடிஞ்சு 1 மட்டும் இருக்கும். அப்போ 2 பவர் 2 டிவைடட் பை 5 பவர் 1ன்னு கிடைக்கும். ஸோ 4 டிவைடட் பை 5. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஒருவேளை இப்படி உங்களுக்கு அடிக்க தெரியல அப்படின்னா a power n divided by a power m அப்படின்னா a power n minus எம்னு நீங்க எழுதலாம். அது அடுக்குகளோட ஃபார்முலா. அப்ப 2 பவர் 6 மைனஸ் 4ன்னு வரும். இன்டூ இது என்ன ஆகும்னா 5 பவர் 2 மைனஸ் 3ன்னு வரும். ஸோ இது பாத்தீங்கன்னா 2 பவர் 2 இன்டூ 5 பவர் மைனஸ் 1ன்னு வரும். So a power minus m 1 divided by a power எம்னு எழுதலாம். அப்ப என்ன ஆகும்? 2 ஸ்கொயர் டிவைடட் பை 5ன்னு வரும். ஸோ 2 ஸ்கொயர் 4, 4 டிவைடட் பை 5. அப்படியே உங்களுக்கு அடிக்க தெரியல அப்படின்னா அடுக்குகளோட விதி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுக்குகளோட விதி தெரியலன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 4/5.
அடுத்த கேள்வி, ஒரு அரைக்கோளத்தின் வளைபரப்பு 2772 சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு. ஸோ வளைபரப்பு, அரைக்கோளத்தோட வளைபரப்பு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா 2 pi r square. அதோட மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 3 pi r square. So ரொம்ப சிம்பிள். இதோட வேல்யூ 2772, pi r square மட்டும் கண்டுபிடிங்க. இந்த ரெண்டு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா டிவைடட் பைல வரும். இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா 1386ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ டைரக்டா என்ன பண்ணிக்கோங்க, இந்த 3 pi r ஸ்கொயர்ல pi r ஸ்கொயருக்கு பதிலாக இந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அப்ப 3 இன்ட்டு 1386 பெருக்குனீங்க அப்படின்னா 4158 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கிடைக்கும். இதுதான் பாத்தீங்க அப்படின்னா அந்த அரைக்கோளத்தோட மொத்த புறப்பரப்பு. ஓகேவா? ஸோ இதுல இருந்து ஆர் கண்டுபிடிச்சு அதை கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒருவேளை ஆர் கியூப்னு இருந்தா கூட நம்ம ஆரை கண்டுபிடிச்சு கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இங்கேயே பையார் ஸ்கொயர் தான் இருக்கு. இங்க பையார் ஸ்கொயர் மட்டும் கண்டுபிடிச்சீங்கன்னா ரொம்ப சிம்பிளா சீக்கிரமா உங்களால அந்த ஆன்சர் என்ன அப்படிங்கறது கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? அடுத்த கேள்வி, சசி ஒரு வீட்டை 27,75,000க்கு வாங்கினார். பின்பு உட்புறங்களை 2,25,000க்கு அழகுபடுத்தி அதை 40% லாபத்திற்கு விற்றார் எனில் அந்த வீட்டின் விற்பனை விலை என்ன? சோ இது வந்து வாங்கிய விலை, இது வந்து இதர செலவுகள். ஓகேவா? சோ அப்ப வாங்கிய விலை பிளஸ் இதர செலவுகள் ரெண்டையும் கூட்டினாதான் அதோட அடக்க விலை என்னன்னு தெரியும். சோ இதை ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 லட்சம் அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? சோ ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 30 லட்சம், இதுதான் அடக்க விலை. அவர் என்ன பண்ணிருக்காரு, 40% லாபத்துக்கு வித்திருக்காரு. அப்ப அடக்க விலையில தான் லாபம் கால்குலேட் பண்ணுவாங்க. சோ அடக்க விலையோட 40% என்னவோ அதுதான் அந்த லாப சதவீதம். சோ என்ன வருது, 30,000ன்னு கிடைக்குது. ஓகேவா? அப்ப லாபம் அப்படிங்கிறது 30,000 ரூபாய். இப்ப என்ன வேணும் நமக்கு, அதாவது விற்பனை விலை வேணும். சோ விற்பனை விலை வேணும் அப்படின்னா அடக்க விலை அடக்க விலை பிளஸ் லாபம், இது ரெண்டையும் கூட்டினாதான் அதோட விற்ற விலை கிடைக்கும். கரெக்டா? சோ அடக்க விலை 30 லட்சம் ரூபா, லாபம் 30,000 ரூபா. அப்ப என்ன கிடைக்கும் உங்களுக்கு, 40, ஒரு நிமிஷம் இருங்க. சோ இங்க ஒரு 40 இருக்கு இல்லையா? சோ 30,000 இன்டூ 40 உங்களுக்கு 12 லட்சம்னு கிடைக்கும். ஓகேவா? சோ அதை மறந்தாச்சு பாருங்க. சோ என்ன கிடைக்குது உங்களுக்கு, இன்னொரு 0 0, சோ 12 லட்சம்னு கிடைக்கும். ஓகேவா? அப்ப என்ன கிடைக்கும் பாருங்க, 30 லட்சம் அடக்க விலை 2 4 6 பிளஸ் 12 லட்சம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த லாபம். ஸோ இதை ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா 42 லட்சம் அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி 42 லட்சம். புரியுதுங்களா? ஸோ இந்த இடத்துல 40ஆல நான் மல்டிப்ளை பண்ணாம வெறும் 30,000ன்னு போட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ 30,000 இன்டூ 40 12 லட்சம் தான் அந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த வீடோட லாபம். ஸோ அடக்கு விலையும் லாபமும் கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு 42 லட்சம்னு கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேவா?
அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு பின்னத்தின் தொகுதியை இரண்டால் பெருக்கியும் பகுதியிலிருந்து 4ஐ குறைத்தால் கிடைக்கப்பெறும் பின்னம் 10/3. ஆனால் அதே பின்னத்தின் தொகுதியுடன் 6ஐ கூட்டி பகுதியை இருமடங்காக்கினால் கிடைக்கப்பெறும் பின்னம் 11/14 எனில் அந்த பின்னம் என்ன? ஸோ நான் அந்த பின்னத்தை எக்ஸ் பை ஒய் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ என்ன சொல்றாங்க? தொகுதியை ரெண்டால பெருக்க சொல்றாங்க. தொகுதினா நியூமரேட்டர், பகுதினா டினாமினேட்டர். ஓகேவா? ஸோ அப்ப தொகுதியை ரெண்டால பெருக்குனீங்கன்னா 2x, பகுதியிலிருந்து 4 கழிச்சிங்கன்னா y minus 4, இதோட வேல்யூ 10/3. இதை ஒரு ஈக்குவேஷனா மாத்துங்க. என்ன வரும்? அதாவது குறுக்கு பெருக்கல் பண்ணீங்க அப்படின்னா 6x equal to 10y minus 40ன்னு கிடைக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணிக்கலாம்? 6x minus 10y plus 40 equal to 0. So ஹோலா ரெண்டால டிவைட் பண்ணிக்கோங்க. 3x minus 5y plus 8 plus 20 equal to 0ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ எதை பண்ணி இப்போ இது இருக்கா? செகண்ட் ஈக்குவேஷன் என்ன சொல்லியிருக்காங்க? அதே தொகுதி இருக்கு இல்லையா, அந்த தொகுதியோட 6 கூட்டுறாங்க. அப்ப x plus 6 divided by பகுதியை 2 மடங்கு ஆக்குறாங்க. அப்ப 2y equal to 11/14. அதே மாதிரி குறுக்கு பெருக்கல் பண்ணுங்க. பாருங்க, 14x plus 6 into 14 என்ன வரும் உங்களுக்கு? 84ன்னு கிடைக்கும். Equal to 22y. So ஒரே மாதிரி ஈக்குவேஷன் கொண்டு வந்தீங்கன்னா 14x minus 22y plus 84 equal to 0. Same அதே மாதிரி ரெண்டு சைடும் ரெண்டால டிவைட் பண்ணுங்க. சாரி, ஹோலா ரெண்டால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 7x minus 11y plus இது என்ன ஆகும்? 42 ஈக்குவல் டு 0ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இது ஒரு ஈக்குவேஷன், இது ஒரு ஈக்குவேஷன். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை ஒன்றுன்னு இதை ரெண்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ இதை ரெண்டையும் சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆன்சர் வந்து என்ன அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணிக்கலாம், ஏதோ ஒரு ஒன்றை கேன்சல் பண்ணுங்க, இன்னொன்னு கண்டுபிடிங்க. பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதை 7ஆலையும் இந்த ஈக்குவேஷனை 3ஆலையும் பெருக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை 7ஆல பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இது வந்து 21x minus 35y plus 140 equal to 0. Second ஈக்குவேஷனை 3ஆல பெருக்குங்க. 21x minus 33y plus 42 into 3 6 12 equal to 0. ஓகேவா? இப்போ என்ன ஆகும் பாருங்க. ஸோ இது எல்லாத்தையும் அதாவது இதை அப்படியே ஹோலா மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா மைனஸ் எல்லாம் பிளஸ், பிளஸ் எல்லாம் மைனஸ். ஓகேவா? ஸோ இப்போ இதுவும் இதுவும் அடிஞ்சிரும். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மைனஸ் 2yன்னு கிடைக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா பிளஸ் 4 14ன்னு கிடைக்கும் equal to 0. So y equal to உங்களுக்கு 7ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ 14 ஈக்குவல் டு 2yன்னு கிடைக்கும். ஸோ ஒய்யோட வேல்யூ 7. இப்போ ஒய்யோட வேல்யூ 7 அப்படின்னு ஏதோ ஒரு ஈக்குவேஷன்ல கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்றேன் பாருங்க. 3x minus 5 into 7 plus 20 equal to 0. So 3x minus 35 plus 20 15ன்னு கிடைக்கும். ஸோ எக்ஸோட வேல்யூ 5ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ 5, ஒய்யோட வேல்யூ 7. அப்ப 5 டிவைடட் பை 7 அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அவங்க கொடுத்துருக்கிறதுல நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம நார்மலா இருக்கக்கூடிய அந்த பின்னம் அப்படிங்கிறது எக்ஸ் பை ஒய் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அந்த எக்ஸ் அப்படிங்கிறது தொகுதி, ஒய் அப்படிங்கிறது பகுதி. ஓகேங்களா? ஸோ மேலே வர்றது நியூமரேட்டர், கீழே வர்றது டினாமினேட்டர். ஸோ அதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதே ஃபார்மேஷன்ல ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு ஈக்குவேஷன் கிடைச்சதுன்னா அந்த ரெண்டையும் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் என்ன அப்படிங்கிறது எக்ஸ் ஒய் என்னன்னு தெரிஞ்சிரும். அதை கொண்டு வந்து ஒரிஜினலா என்ன கேட்குறாங்களோ, அவங்க கொஸ்டின் என்ன கேட்குறாங்களோ அந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேவா? இதோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.